அலி அக்பர் அவர்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் நாம் விளக்கம் கொடுத்திருந்தோம். அது இல்லாம வந்த கடிதங்களை வந்து பார்க்கும்போது இன்னும் சில கேள்விகளை சகோதரர்கள் கேட்குறாங்க. அதிலும் குறிப்பா வந்து நிறைய பேருக்கு வந்து, நிறைய பேர் அல்ல, ஒரு சிலர் வந்து ஒரு செய்தியை வந்து குறிப்பா வளைகுடாவில் பரப்பிட்டு வர்றாங்க. அது என்ன செய்தின்னா, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை நிர்வாகிகளுக்கு மத்தியிலேயே கருத்து வேறுபாடுகள் பலமாக ஏற்பட்டு கோஷ்டிகளாக செயல்பட்டு வருவதாக செய்திகள் பரப்பப்பட்டு வருகின்றது. இந்த மாதிரியான ஒரு சந்தேகத்திற்கும் விளக்கம் அளிப்பது நம்முடைய கடமையா இருக்குங்கிறதுனால அந்த விளக்கத்தை வந்து நீங்க அளிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். மாநில நிர்வாகிகளுக்கு மத்தியில கருத்து வேறுபாடுகளும் கோஷ்டியும் மனப்பான்மையும் இருக்குதுங்கிற அந்த குற்றச்சாட்டுக்கு இந்த வீடியோ நாடாவே பதில் சொல்லும். ஏன்னா இதுல எல்லா நிர்வாகிகளுமே ஒன்றாக அமர்ந்துதான் இந்த விளக்கத்தையே நம்ம தர்றோம். அதுபோக இந்த சந்தேகத்தை கிளப்பக்கூடியவர்கள் உண்மையிலேயே வந்து நம்ம கழகத்தோட தொடர்பு உள்ளவங்க தான் பெரும்பாலும். இந்த சந்தேகத்தை யாரு கிளப்புறாங்கன்னு கேட்டா நம்ம கழகத்தோட தொடர்பு உள்ள சகோதரர்கள், அங்கத்தினராக இருக்கக்கூடியவர்கள் தான் இதை கிளப்புறாங்க. முதல்ல ஒரு செய்தியை நம்ம புரிந்து கொள்ளணும். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்பது ஒரு அமீர்ந்து ஒருவரை ஏற்பாடு செய்து அவர் என்ன சொன்னாலும் அவருடைய கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லாமல், அவருடைய கருத்தை மறுபரிசீலனை செய்யாமல் அப்படியே ஏத்துக்கிறணும் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த கழகம் இயங்கல. சரி, எப்படி இயங்குதுன்னு கேட்டா கீழே இருந்து மேல வரைக்கும் எல்லா மட்டத்திலையும் எந்த ஒரு பிரச்சனையும் எல்லாரும் கூடி கலந்துரையாடல், விவாதம், காரசாரமான வாக்குவாதம் இவைகள்லாம் செய்து அதுக்கு பிறகு ஒரு கருத்துக்கு வருவோம். இப்படி நிர்வாக மட்டத்திலையும் சரி கீழேயும் சரி இந்த மாதிரியான வாத பிரதிவாதங்கள் நடக்கும் பொழுது சில நேரங்கள்ல வெளியிலிருந்து யாராவது வந்து பார்த்தாங்கன்னா சண்டை போட்டுக்கிற மாதிரி ஒரு தோற்றம் கூட அளிக்கும். அந்த மாதிரி எல்லாம் கூட காரசாரமான விவாதங்கள் நடக்கும். மனிதர்கள் வந்து சொன்னா ரெண்டு கருத்து மூணு கருத்துலாம் இருந்தா தான் அவன் மனுஷன். எல்லாரும் ஒருத்தர் சொல்றதை எல்லாரும் கேட்டுக்கிட்டா அதுக்கு பேரு பகுத்தறிவும் இல்லை, அது மனுஷனும் கிடையாது. அந்த அடிப்படையில மனித இயல்புக்கு ஏற்றவாறு இந்த விவாதங்கள், காரசாரமான வாக்குவாதங்கள், கருத்து மோதல்கள் எல்லாம் நிர்வாக குழுவுல, செயற்குழுவுல, பொதுக்குழுவுல எல்லாத்துலயும் நடக்கும். அந்த மாதிரி இது ஏன் இந்த கருத்து வந்துச்சுங்கிறதுக்காக அது சொல்ல வேண்டியிருக்கு. அந்த மாதிரி ஒரு தேர்தலில் போட்டியிடுவதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கருத்து சர்ச்சை வரும் பொழுது அது சம்பந்தமாக ஒரு பொதுக்குழுவுல நம்ம விவாதத்தை மக்கள்கிட்ட கருத்து கேட்டோம். பலரும் பலவிதமான கருத்துக்களை சொன்னாங்க. அதுல வந்து நம்ம ஏற்கனவே ஒரு முடிவை எடுத்து திணிக்கக்கூடியவங்களா இருந்தா ஒரு முறையை திணிச்சிட்டு போயிருக்கலாம். ஆனா அந்த கருத்துக்களை டிஸ்கஷன் பண்ணி யாரிடமிருந்து நல்ல கருத்து வந்தாலும் ஏற்றுக்கொள்வது என்ற திறந்த மனதோட அந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டதுனால மாநில நிர்வாகிகளுக்குள்ளேயே 2-3 கருத்து வந்தது உண்மைதான். போட்டியிடலாம், போட்டியிடக்கூடாது, அல்லது நேரடியாக போட்டியிடாம மறைமுகமா போட்டியிடலாம் என்று மக்கள்கிட்ட எத்தனை கருத்து வந்துச்சோ அத்தனை கருத்தையும் உரியவர்கள் மாநில நிர்வாகிகள் இருந்தாங்க. 2 பேர் போட்டியிடலாம், 2 பேர் போட்டியிடக்கூடாது, 2 பேர் மறைமுகமா போட்டியிடலாம், இந்த மாதிரியான கருத்துகள் வந்தது. அப்ப அதுல வந்து பெரும்பாலானவர்களுடைய விருப்பம் கூட போட்டியிடணும் என்பதாகத்தான் கூட அந்த நேரத்தில் அமைஞ்சது. அதே உண்மையை நம்ம வச்சு சொல்ல வேண்டியிருக்கு. அங்க கேட்டதுல வந்து பெரும்பாலான ஆட்கள் அதான் விரும்பினாங்க. அப்ப அந்த நேரத்துல தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்ற கருத்து உடைய சில நிர்வாகிகள் தேர்தலில் போட்டியிடுதல் என்ற ஒரு தங்களுக்கு பிடிக்காத ஒரு பாலிசியா இருக்கிறதுனால ஒதுங்கிக் கொள்வதாக கூட அறிவிச்சாங்க. இதெல்லாம் அந்த நேரத்துல நடந்த வாக்குவாதங்கள். இதுன்னு பெரிய தப்பு ஒன்றும் கிடையாது. நம்ம ஒரு கொள்கையில ஒருத்தவங்க இருந்தாங்கன்னு சொன்னா அந்த கொள்கைக்கு மாற்றமா இருக்கும்போது அதுல செயல்பட முடியாது அவங்களுக்கு. அந்த மாதிரியான சில கருத்துக்கள்லாம் கூட உருவானது. ஆனா பிறகு என்ன ஏற்பட்டுச்சுங்கிறதான் பார்க்கணும். கருத்து விவாதங்கள் நடக்கக்கூடிய நேரத்துல 2-3 கருத்துக்கள் உருவாகலாம். அதுக்கு பிறகு ஒரு முடிவு எடுக்கப்படுது, இந்த தேர்தலில் போட்டியிடுறது இல்ல, மறைமுகமாக கூட அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கப்படுது. அப்படி எடுக்கப்பட்ட பிறகு எல்லாரும் ஒரு கருத்து தான். ஒரு முடிவுக்கு வருவதற்கு முன்னாடி அதை டிஸ்கஷன் லெவல்ல இருக்கக்கூடிய நேரத்துல பல கருத்துக்கள் வருவது வந்து சகஜம்தான். ஒரு கருத்தை நோக்கி வந்த பிறகு இதுதான் கருத்துன்னு ஒரு முடிவுக்கு வந்த பிறகு அதுக்கப்புறமேலே எந்த நிர்வாகியும் வந்து போட்டியிடணும்னு சொல்லி எங்கேயும் பேசினது கிடையாது. கடைசியா ஒரு முடிவு என்ன எடுக்கப்படுதுன்னா தேர்தலில் போட்டியிட வேணாம், இது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படிங்கிற கருத்து அங்க வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சு. எடுத்துக்கொள்ளப்பட்ட உடனே அதுக்கு பிறகு தேர்தலில் போட்டியிடுறதுக்குன்னு ஒரு குரூப்பும் போட்டியிடக்கூடாதுன்னு ஒரு குரூப்பும் 2 அணியோ 3 அணியோ உருவானாத்தான் அதை கோஷ்டின்னு சொல்லணும். அந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்து உருவாகல. இந்த தேர்தலில் போட்டியிடுறது மாத்திரம்தான் பொதுக்குழு வச்சதுனால இது வெளியே தெரியுது. இல்லை என்று சொன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விவகாரமும் நிர்வாக குழுல வச்சு இதே மாதிரி தான் நாங்க டிஸ்கஷன் பண்ணுவோம். ஒவ்வொரு நிர்வாக குழு கூட்டத்திலையும் 2 அல்லது 3, 5, 6 இருக்கிற 9 நிர்வாகி இருக்கும் பொழுது 9 கருத்து கூட சமயத்துல வரும். 9 பேர் 9 கருத்து சொல்லுவோம். கடைசியா வந்து அதை டிஸ்கஷன் பண்ணி ஒருத்தர் சரியில்லைன்னு சொல்லி அவரை பின்வாங்கும் பொழுது 8 கருத்தாகும். அப்புறம் 8 டிஸ்கஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது 6 கருத்துல வந்து நிற்கும். எல்லாம் வந்து அதாவது நம்பரிங் அடிப்படையில நம்ம அதை முடிவு எடுக்கிறது இல்லை, அதனுடைய நியாய அநியாயங்களை தான் எடுத்து சொல்லும் பொழுது ஒரு தன்னுடைய கருத்து தவறா சொல்லிட்டோம்னு சொன்னா ஆமா அது சரிதான் அப்படின்னு அதை வந்து விலகிக் கொள்வார். கடைசியா அந்த விவாதத்துல எது சரின்னு வருதோ அதை ஏற்றுக்கொள்வோம். இது இன்னைக்கு நடக்குது. அந்த பொதுக்குழுன்னு வச்சதுனால அது பரவலா வெளியே தெரிஞ்சு போச்சே தவிர இன்னைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்கும், இனி வருங்காலமெல்லாம் தமுமுக நடக்கத்தான் செய்யும் இந்த கருத்து வேறுபாடுகள். இது கோஷ்டி பூசலும் கிடையாது. அந்த மாதிரியான 2-3 கோஷ்டி என்று இருந்தா மக்கள் அங்கீகரிக்க மாட்டாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். முதலாவது அப்படி கிடையாது. அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா தூக்கி போகிறான்னு ஓரம் கட்டிட்டு அன்னைக்கு போயிருப்பாங்க மக்கள். அப்படிலாம் இவங்க போக மாட்டாங்க. எவ்வளவுதான் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் அந்த கட்டுக்கோப்பு குலையும்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் விட்டு தர்றதுக்கு முன் வருவாங்க, போட்டி போடுவாங்க. அதாவது இதனால கட்டுக்கோப்பு குலைஞ்சிரும்னு சொன்னா அது கட்டுக்கோப்பு குலையாம இருப்பதற்காக வேண்டி ஒவ்வொரு நிர்வாகியும் தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி வர்றதுக்கு போட்டி போடக்கூடிய நிலைமையில தான் இந்த கழகத்தினுடைய செயல்பாடு அமைஞ்சிருக்குது. அதனால அந்த பொதுக்குழுல என்னன்னா ஒரு அடிப்படையும் இல்லாம இந்த பேச்சு வரல. பொதுக்குழுல அந்த ஒரு 2-3 பகிரங்கமா தெரிஞ்சு போச்சு அந்த கருத்து வேறுபாடுகள், அந்த காரசாரமான வாதங்கள் பகிரங்கமா தெரிஞ்சு போச்சு. அதனால இப்படி ஒரு பேச்சு வந்திருக்கே தவிர மற்றபடி வந்து கண்டிப்பா இந்த நிமிடத்துல எந்த கருத்து வேறுபாடும் கிடையாது. கருத்து வேறுபாடுனா இருக்கு, உண்டாயிட்டு இருக்கு. எடுக்கப்பட்ட முடிவுகள்ல கருத்து வேறுபாடு இப்ப கிடையாதுன்னு எதை சொல்றோம்னு கேட்டா, எந்த முடிவு எடுக்கப்பட்டு விட்டதோ அது எல்லாருக்கும் ஒரே கருத்து தான். எடுக்கப்பட வேண்டிய முடிவுகள்ல வந்து கருத்து வேறுபாடு வரும், நாளைக்கு வரும், இனிமே வரும், எந்த காலத்திலும் வரும். இதுதான் கண்டிப்பா கோஷ்டி கிடையாது என்பதை என்னால் அடிச்சு சொல்ல முடியும். ஏன்னா உங்களால் அடிச்சு சொல்ல முடியுமா முடியாதா? என்ன கோஷ்டி வச்சிருக்கிறாரு? கோஷ்டி எதுவும் வச்சிருக்கீங்களா? நீங்க கோஷ்டி இல்ல. என்ன டாக்டர் கோஷ்டி வச்சிருக்கீங்களா? சரி, அப்ப இல்ல, அது தவறான வாதம், அது அதை மனசுல வச்சுக்கிறாதீங்க.
அடுத்தாப்புல ஹைதர் சாப், நீங்க ஏதாவது ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கறதா சொல்றீங்களா?